திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வல்லநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 319வது திருப்பதிகம் திருவல்லம். திருமுறை 1 113வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நல்ல அருமையான சுயம்பு மூர்த்தி, நல்ல பெரிய சிவாலயம். அப்படியே ஒரு கண்ணுக்குள்ளவே ஒரு ஆனந்தமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு போகும்போது போகிற வழியிலே இடது பக்கத்தில் ஒரு சிறிய கோவில், அதில் ஒரு அற்புதமான சிவலிங்கம், கைலாசநாதர். நிறைய உள்ளுக்குள்ளே உள்ள சிவன் கோவில்கள் உள்ள கோவிலுக்குள்ளேயே நல்ல முழங்கு, நல்லா நிவா நதி. சுவாமி வந்து நிவான்னு நிவா நதி வருது, நிவா நதி. அது மாதிரி ஒரு அற்புதமான இடம். பக்கத்திலே காஞ்சனகிரி. இந்த கஞ்சன் அப்படின்ற அந்த அசுரன் வந்து தவம் செய்த இடம். நல்லா மலையும் நல்லா இருக்கும். மலை மேலேயே வண்டியிலே போகலாம். அது மாதிரி ஒரு ராணிப்பேட்டை, நம்ம சென்னையிலேருந்து ஆற்காடு ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் அப்படியே நம்ம பெங்களூர் போகிற வழி, சென்னை டு பெங்களூர் போகிற வழியில் ஆற்காடு ராணிப்பேட்டை வழியாக பதிக்கு வரலாம். திருவலம் அப்படிங்கிற பேரில் தற்போது அழைக்கப்பட்டு வருது. அந்த பெருமானுடைய நந்தியம் பெருமான் என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்நோக்கி இருப்பாங்க, சுவாமி பார்த்து இல்லாமல். ஏனென்றால் இந்த கஞ்சனை வந்து அடியவருக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நீர் எடுத்துட்டு வரும்போதெல்லாம் தடுக்கிறாருன்னு நந்தியம்பெருமானை சொல்ல அவர் வந்து கஞ்சனை வதம் செய்கிறாரு. கஞ்சனுடைய உடலிலே நந்தியம்பெருமான் உடைய திருமேனி பட்ட நிமிஷமே அவருக்கு சிவஞானம் வந்துடுது. சிவத்தை தொழுது சிவபெருமான் அவருக்கு முக்தி பேறு தருகிறார். நல்ல அருமையான பதி, பார்க்க வேண்டிய கோவில் திருச்சிற்றம்பலம். எரித்தவன் முப்புரம் எரியின் மூழ்க, அப்படியே தீயினாலே எரிந்து சாம்பலாகும்படி முப்புராதிகள், அந்த ஆணவங்கன்மமாய்ங்கிற முப்புரம் அதை எரித்தவர். தரித்தவன் கங்கையை தாழ் சடை மேல் நீள் சடை, தாழ் சடை, புன்சடை, புரிசடை, ஆறு சேர் செஞ்சடை, அதன் மேலே கங்கையை வைத்தவர். விரித்தவன் வேதங்கள் வேறு வேறு தெரித்தவன், வேதங்களை எல்லாம் விரித்தார். அந்த வேதத்திற்கான பொருளையும் வேதாந்தத்தையும் விரிக்கிறார். அதாவது வேறு வேறு ஆறு அங்கமாக திரிவு பண்ணி அதெல்லாம் பொருளும் விரித்தவர், பொருள் உரைத்தவர் தான் தெரித்தவர். உறைவிடம், அவர் இருந்து தங்கி அமர்ந்து அருள் செய்யக்கூடிய இடம் திருவல்லமே. தாயவன் உலகுக்கு தன்னொப்பில்லா தூயவன், அப்படியே பத்திரமா அது தங்கம் அப்பா.
ஒரே ஒரு தீதிலாதான் நன்றுடையான் தீதிலாதான். அப்படிப்பட்ட தயாபரன் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி தாயும் ஆன சாமி. அந்த உலகுக்கு தன்னொப்பில்லா தன்மையன் காண்க. அப்படிப்பட்ட பெருமான் தூ மதிசூடி, நல்ல வெள்ளை திரு மதியைச் சூடி எல்லாம் ஆயவன், எல்லாம் ஆயவன், எப்பொருளாய் இருப்பவன், எங்கும் நிறைந்து இருப்பவர். இங்கே இருக்கார், அங்கே இருக்கார், அவர் இல்லாத இடம் இல்லை. அதனால எங்கும் சிவமாய் இருந்தாய் போற்றி, எல்லாம் சிவமாய் இருந்தாய் போற்றி. அமரர்க்கும் முனிவர்க்கும் சேயவன், ரொம்ப நெருங்கி இருப்பார். புறத்தார்க்கு சேயோன், அணிந்தார்க்கு சேய், அருங்கி வருவர், நெருங்கி வரக்கூடிய பெருமான். உறைவிடம் திருவல்லமே. அப்படிப்பட்ட பெருமான். பார்த்தவன் காமனை பண்பு அழிய போர்த்தவன் போதகத்தின் உரிவை. அப்படி பார்த்தாரு, மன்மதனுடைய அழகு அழிந்தது. ரதி வேண்ட மீண்டும் கொடுத்தார். போதகம்னா யானையினுடைய தோலை தன்னுடைய மேனியில் போர்த்து கொண்டார். இந்த யானைங்கிறது கரிய நிறம், அது அறியாமையை குறிக்குது. அதான் அறியாமையை நீக்கக்கூடிய பெருமான், அது அகல்விக்கும் பெருமான். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் மெய்யறிவே, அதான் அதற்கு பொருள். ஆர்த்தவன் நான்முகன் தலையை அன்று, அவருக்கு என்னன்னா தான் தான் பெரியவர் நினைச்சு தன்முனை போல இருந்தார். அதான் நான்முகன். அவருடைய தலையை அன்று சேர்த்தவன், அது கபாலமாக கையிலே சேர்த்து கொண்டார் ஒரு தலையை. அப்படிப்பட்ட பெருமான் மற்ற தலைகளுக்கும் இந்த தலகணம் பரவாமல் இருக்கணும்னு அந்த 5 தலையில் ஒன்றை கிள்ளினார். அப்படிப்பட்ட பெருமானிடம் திருவல்லமே. கொய்த, அதாவது அந்த ஆணவத்தை நீக்கிறது தான் சொல்றது, தலையை கிள்றது. உடனே பெருமான் ஒரு தலையை பிடிச்சி இது பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த ஆணவத்தை நீக்குதல். கொய்த அம்மலரடி கூடுவார், நல்லா பூவையெல்லாம் நல்லா எடுத்து மலர்களையெல்லாம் தொடுத்து பெருமானுடைய திருவடியை கூடக்கூடிய அண்மையான அடியவர்களே தம்மை அவர்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா, தவள் திருமகள். தவள் திருமகள்னா அந்த அம்மா ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. அதான் லக்ஷ்மி, செல்வம் ஒரு இடத்துல நிற்காது, அப்படி அப்படியே போயிடுவாங்க. அதனால அந்த அந்த தவள் திருமகள் வணங்க வைத்து, இவர் என்ன பண்ணுவாராம் சிவபெருமானு, தன்னை வணங்குறவங்களை அவர்களை அடியவர்களை திருமகள் வணங்கும்படி செய்துவாராம். என்னப்பா இது? இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட பெருமான் நம்மப்பா திருமகள் வணங்க வைத்து பெய்தவன் பெருமழை உலக உய்ய, பெருமழை பெய்து இந்த உலக உயிர்களெல்லாம் உய்யும்படி செய்த பெருமான். என்ன பொழிலே மழையலோர் எம்பாவாய். இந்த மழையை மட்டும் தயவு செய்து யாருமே திட்டக்கூடாது. வான்மழை போற்றுதும் வான்மழை போற்றுதும் வான்முகில் வளாது பெய்க, இவ்வளவு சொல்றாங்களே. உண்மையில ஒரு வெள்ளாம அழிஞ்சா 3 வெள்ளாம சேர்த்து கொடுத்துரும் மழை.
அதனால் அந்த மழை இல்லைன்னா மனிதனும் இல்லை, ஒரு சின்ன புல்லு பூண்டு ஒன்றுமே கிடையாது, எதுவுமே இல்லை. அதனால் மழையை வந்து ஒரு நாளும் ஒரு என்ன அப்படின்னு சொல்லி கூட சொல்லிடக்கூடாது. அது நன்மை, என் இறைவனுடைய அருள் தான் அந்த மழை. அப்படிப்பட்ட உலக உய்யச் செய்தவன், உலக உய்யும்படியாக செய்த பெருமான் உறைவிடம் திருவல்லமே. சார்ந்தவர்க்கு இன்பங்கள் தலைக்கும் வண்ணம் நேர்ந்தவன். அவர் சார்ந்து இருந்தாலே ஒரு இன்பம்தான். இப்ப ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, எல்லாமே அழியக்கூடியது. நம்ம உடல், நம்ம உலகு, உறவு, வீடு, வாசல், என்னென்ன செல்வம் எல்லாமே கம்ப்ளீட் க்ளோஸ். ஏன்னா இது நம்ம முன்னால் வாழ்ந்தவங்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மோடும் அதே நிலை தான் நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த இன்பங்கள்ங்கிறது வந்து ஒரு நிலையே இல்லாத ஒரு விஷயம். அதனால் அப்போ இன்பங்கிறது நிலையான ஒன்று எதுனா இறைவனுடைய திருவடி பேருன்னா அவர் பாருங்க, நம்ம முன்னோர்களும் கும்பிடுறாங்க, நம்மளும் கும்பிட்டுருக்கோம். அப்போ யார் இருக்கா? அவர் தான் இருக்கார். அப்போ நம்ம யாருமே இல்லை, ஆனால் அவர் எப்போதும் இருக்கிறார். அப்போ எப்போது இருக்கிறவர் சார்ந்தா இன்பமா, இதோ ஒரு டெம்பரவரியாக ஒரு தற்காலிகமாக கூடி நின்று அனுபவிக்கக்கூடிய இன்பத்துக்காக ஒரு இறை வழிபாடு தேவையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அவனை அடைவதனுடைய இன்பம் தான் உயர்ந்த நிலை. அப்போ இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களே, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் என்னையா பண்ணுறது அப்படின்னா என்னத்துனா இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணுறது தவறில்லை. ஆனால் அதற்காக அந்த கவலைப்பட்டு அழுது புரள்றதுனால நம்ம பிறக்கலை, அதுக்காக நம்ம பிறக்கலை. ஒவ்வொரு உயிரும் தன் தன் கர்மாவையும் வினையும் கழிக்கிறதுக்காக வருது. அது எவ்வளவு செய்தது என்ன செய்ததுன்ற கணக்கெல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு இறைவன் ஒரு காவல்காரன்ற ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்கான், அதை ஒழுங்காக பண்ணிட்டு போக வேண்டியதுனே தவிர இது ஏன் நடந்தது அது ஏன் இப்படி நடக்கலைன்னு ரொம்பவும் மண்டையை போட்டு உடச்சிக்கூடாது. நமக்கு இறைவன் கொடுத்த கட்டளை என்னங்கிறத அதை புரிஞ்சு அதன் வழி நடந்து ஒரு நேர்மையாக அப்படி வாழ்ந்துட்டு அப்படியே போயிடணும், அவ்வளோதான். அதோடு நாம் இந்த உலகத்தெல்லாம் ஒரே கயிறில் போட்டு கட்டுறதோ திருப்புறதோ நம்மளால் அது இயலாத ஒரு விஷயம். அதனால் அது அந்த பக்கமே மண்டை உடச்சு. அப்போ என்ன பண்ணணும்னா, சார்ந்தவர்க்கு இன்பங்கள் தழைக்கும் வண்ணம். இறைவனை சார்ந்தால்தான் அந்த நிலையான இன்பம் தழைக்கும். அப்படிப்பட்ட செய்தவன் நீரிழையோடும் கூடி, அந்த நீரிழை அந்த உமையோடு கூடி தேர்ந்தவர் தேடுவார் தேட செய்தே சேர்ந்தவன். முதல்ல தேடும்படி செய்வார். அப்படியே அங்கே கோயில் போகிறோம், இங்கே கோயில் போகிறோம், மலைக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், அப்படியே போய்கிட்டே இருப்போம். ஒரு காலை எல்லையில் என்ன பண்ணுவாருன்னா அப்படியே கண்ணுக்குள்ளவே அவரை காட்டுவார்.
கண்ணுக்குள் நீதான், அதே கண்ணாகி நின்றாய் போட்டு கண்ணின் மணியாகி நின்றாய் போட்டுன்னு அப்படி நமக்கு என்ன இதுவரையிலும் பார்க்காத கோவிலை கூட நீங்கள் அப்படியே அந்த கருத்து செலுத்திங்கன்னா அதை காட்டுவார். அதுதான் அற்புதம். இதுவரையிலும் பார்த்த கோயிலை காட்டுறது வந்து ஞாபகம் பண்ணி அனுபவத்தில் பார்க்குறோம்னு நினைக்கலாம். இதுவரையிலும் அந்த கோவிலை பார்க்கவே இல்லை, ஆனால் அந்த கோவிலை பற்றிய பெயர் மட்டும் இருக்குது. சுவாமி பேர் வச்சுட்டு அப்படியே யோசனை பண்ணோம்னா அந்த திருவுருவையும் காட்டுவார். அதுதான் சத்தியம், அதுதான் பெருமான். அந்த நிலைக்கு தான் இந்த மாதிரி தேடி தேடி அலைகிறது. கடைசி தேடுனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். ஆக அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்கிறவர் சிவபெருமான். தேடுவார் தேடச் செய்தே சேர்ந்தவன், அவன் உள்ளத்திலே உறைந்து இருக்கக்கூடிய உறைவிடம் திருவல்லமே. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் இடம்தான் திருவல்லமாகும். இகழ்ந்து அருவரை அதுக்கு பதைத்தெழு காலனை பாதம் ஒன்றால், அந்த அப்படியே மார்க்கண்டேயனை கொல்ல வராரு யமன், அவர் கொண்டுறார். என்ன பண்ண, பாதத்தை தூக்குறாரு, அப்படி மூச்சு ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் யமனுக்கு வாழ்வு கொடுத்தார் சாமி, அப்படியே உதைத்தார். அது எழுமா முனிக்கு உண்மை நின்று, அந்த உண்மை பொருளாக நின்ற பெருமான், மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய பெருமான் மார்கண்டேயருக்காக அந்த மாமுனி சிவத்தை தவிர வேறொன்றும் பற்றல, அவரையே புடிச்சிட்டார். அப்படிப்பட்ட மார்க்கண்டேயனுக்காக காலால் காய்ந்தார் காலனை. விகிர்த்து எழு தக்கன் தன் வேள்வி அன்று சிதைத்தவன். அப்படியே கோபப்பட்டு தக்கன் வந்து சிவபெருமானுக்கு தரக்கூடிய அவில்பாகத்தை தராது மறுத்தன். சுவாமி தான் எல்லா உயிருக்கு உயிராக இருக்காரு. சுவாமி தனக்கு அவில்பாகம் வேணும் என்று எதுவும் செய்யலை. இந்த உயிர்களுக்கு செய்ய வேண்டிய செலுத்த வேண்டிய விஷயங்களை எதுவுமே ஈசனுக்கு செய்யலைன்னா எதுவுமே செய்யாதுன்னு ஒரு அபம், அது அபத்தவம். அந்த அபத்தை தான் ஐயா நிறுத்துறார். அதான் தக்கன் வேள்வி அன்று சிதைத்தவன், அந்த வேள்வியை சிதைத்தவர். உறைவிடம் திருவல்லமே. இகழ்ந்து அருவரையினை எடுக்கல் உற்று அங்கு அகழ்ந்த வல் அரக்கனை அடர்த்த பாதம். என்ற வலிமைக்கு முன்னால் இந்த கைலாயம் என்ன நிமிஷம், ஒரு நாள் எதுக்கு எங்க 3 நாள் எதுக்குங்க கைலாயத்தை சுத்தணும், ஒரே நாள் அப்படி சுத்திட்டு வந்துடலாம். இவங்க என்ன இவனுங்க இப்படி பண்றானுங்க, கடைசியில் அவங்களால கைலாயமே சுத்த முடியல. அது மாதிரி அது பார்க்கிறம்மா பெருமானே, உனக்கு எத்தனை ஜென்மம் தெரிஞ்சதோ நான் உன் காலடியில் வந்து கிடக்கிறேனேன்னு அழுவணும் இல்லையே, அந்த உயிர் அழுவலையே, அப்படி எப்படி நடக்கும் அங்கே? அதான் நொடித்தான் மலை, ஆணவத்தை நொடிக்கிற மலையாச்சே. ராவணனுக்கும் தெரியல, போனவங்களுக்கும் தெரியல. அது மாதிரி இகழ்ந்து அருவரையினை எடுக்கல் உற்று ஆங்கு அகழ்ந்தவள் அரக்கனை அடர்த்த பாதம். எப்படிப்பட்ட பாதம் அது திருவடி.
அதான் அடர்த்து அருள் செய்த பாதம். இப்படிப்பட்ட கருணையே வடிவானவர் பெருமான். அதனால அவர் ஒரு துன்பம் செய்கிறாருன்னு சொன்னா நீங்க உங்களை அவர் தேர்ந்தெடுத்துட்டாருன்னு அர்த்தம். ரொம்ப ஆனந்தப்படணும். துணியை துவைக்கிறதுக்கு எடுத்துட்டாரு, அது வந்து அழுக்குல ஒரு அழுக்கா கிடக்கல, அப்ப நம்ம ஒரு புண்ணியவான் தான் நம்ம அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். நிகழ்ந்தவர் நேடுவார் நேடச் செய்தே திகழ்ந்தவன் உறைவிடம் திருவல்லமே. அந்த மெய்ப்பொருளாக இருந்து அன்பர் உள்ளத்திலே இருந்து உறைவார். அப்படிப்பட்ட பெருமான் தான் திருவள்ள பெருமான். பெரியவன், எல்லோருக்கும் பெரியவர். அதான் முன்னோன் காண்க முழுதோன் காண்க முன்னவனே முன்னின்றால் முடியாதும் உளதோ அப்படிலாம் சொல்றோம் இல்லையா. சிறியவர் சிந்தை செய்ய அரியவன். அது என்ன சிறியவர்னா அறிவில் சிறியவர் அல்ல, அறிவே இல்லாதவன் கண்ணப்ப நாயனாருக்கு காட்சி கொடுத்தாரு. உலக அறிவே இல்லாதனாலும் பரவாயில்ல, ஆனா எது சிறியது அப்படின்னு சொன்னா ஏழை நெஞ்சேங்கிறார். எது சிறியதுன்னா இறைவன் மேல அன்பில்லாத ஒன்று தான் சிறியது. அவர்களுக்கு சிந்தை செய்ய அரியவன். அவங்களுக்கு அரியவனா என்னப்பா நீ ஒண்ணுமே புரியலையே தெரியலையே சிவத்தை, அப்பதான் வளர்ந்து வந்தா பெரியவர் ஆயிடுவப்பா நீ, உடல்ல பருக்கம் இல்லை, உள்ளத்திலே அன்பு வயப்படணும், அதுதான் பெரியவர். அருமறை அங்கம் ஆனான் ஆரங்கம் நால்வேதமானார். கரியவன் நான்முகன் காணோனா தெரியவன் உறைவிடம் திருவல்லம். கரியவன் திருமால் கருப்பா இருப்பார், நான்முகன் பிரம்மா, இவங்களால காண முடியாத அளவுக்கு ஒளிமயமாக இருப்பார். தெரியவன் யாருக்கு தெரிந்து காட்டுவார்னா அன்பர்க்கு அன்பன், அடியார்க்கு அடியவன். அப்படிப்பட்ட பெருமான் உறைவிடம் திருவல்லமே. இது என்னப்பா, இது என்ன பாட்டுன்னா திருவாசகத்தில் சொல்றார். உன்னற்கரிய சீர் உத்திர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னை என்னும் மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிறார். என்ன அதிசயமா, ஒரே அதிசயமா இருக்க, திருமால் பெருமான் காக்க முடியலன்றாங்க. என் உள்ளத்துல அப்படி நிறைஞ்ச ஆனந்தமா எனக்கு அப்படியே ஆனந்தத்தைன்னு சொல்கிறாரே இவரு, அவங்களால பார்க்க முடியலையே, அவ்வளோ பெரிய ஆளுங்க, அது அதிசயமா இருக்கே அப்படின்ட்டு போயிட்டார். அதனால இப்படியெல்லாம் ஆனந்தப்படணும். 10வது பாடல். அன்றிய அமணர்கள், அன்றியனா மாறுபட்ட, எது சொன்னாலும் அதுக்கு எதிர்த்தா தான் பேசுவான். நீங்க எது சொன்னாலும் அதுக்கு வந்து மாறுபட்ட எதிர்த்தாதான் கருத்து வழிவிடுவான். அப்படிப்பட்ட அமணர்களும் சாக்கியர்களும் குன்றிய அறவுரை கூறாவண்ணம், இந்த அறத்தால் குன்றிய அறவுரைகள் அவைகள் எல்லாத்தையும் சொல்ல முடியாதபடி அவர் வாயடிச்சு விட்டார். அப்படிப்பட்ட வென்றவன் புலனைந்தும், அதாவது விமலன் நிமலன் அமலன் ஐம்புலங்களையும் தாண்டி இருக்கிறவர் அவர், கடந்தவர். விளங்க எங்கும் எங்கும் விளங்கி தோன்றக்கூடிய பெருமான், ஈடிலா பெருமான், எல்லாம் சிவமாய் நின்றாய் போற்றி விளங்கும் சென்றவன் உறைவிடம் திருவல்லமே.
கற்றவர் திருவல்லம் கண்டு சென்று நல் தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன. இந்த இடத்துல தான் நல்லா கவனிக்கணும். கற்றவர் எதை கற்றவர்களா இருக்காங்க? சிவஞானத்தை கற்றவர்கள். அப்படிப்பட்ட வாழக்கூடிய திருவல்லத்து அடியவர்களுக்கு சொல்றார், இந்த வள்ளத்துல கண்டு சென்று நல் தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன. அப்ப என்ன அர்த்தம்னா, பெருமானை போய் முன்னிலையிலிருந்து சுவாமி கும்பிட்டாரு. அப்போ ஒரு பதியம் பாடியிருப்பாங்க, நிச்சயமா அது நமக்கு கிடைக்கல. அப்புறமேல இந்த பதியத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, அப்பா வலமா வந்து வீழ்ந்து வணங்கி அமர்ந்து அப்படியே கோவிலில் இருந்தபடியோ அப்படியே அந்த இடத்துல அந்த பக்கத்துல அப்படியே உட்கார்ந்த வண்ணமாவே இந்த பதியம் படி. அதான் கண்டு சென்றுன்றார். கண்டு கோவிலேயே அந்த பெருமான் முன்னிலையிலிருந்து அப்படியே வலம் வந்து சென்று அமர்ந்து படித்த பதிகம் இது. ஆக திருமுன்பு பாடப்பட்ட பதிகம் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அதான் இதை வந்து இரண்டையும் காட்டுறார் சாமி. நல் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன, தமிழ் ஞான சம்பந்த பெருமான் சொன்ன குற்றமில் செந்தமிழ் கூற, குற்றமே இல்லாதது, நன்மையே செய்யக்கூடிய தீதில்லாதது, அப்படிப்பட்ட இந்த செந்தமிழிலே கூற வல்லார், அப்படி பாடக்கூடிய வல்லமை உடையவர் பற்றுவர் ஈசன் பொன் பாதங்களே, பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம். அந்த பொன் போன்ற திருவடியை ஈசன் எங்கும் நிறைஞ்சிருக்க பெருமானை பற்றுவார்கள். அதை பற்றிட்டோம்னாலே உலகப்பற்றெல்லாம் நீங்கி பெருமானிடத்தில் நித்தியமா எப்போதுமே மகிழ்ந்து இருக்கலாம். ஆனந்தம். அதான் சிவம் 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 சிவா.